Vitamin B twelve குறைவால் உடலில் என்ன பாதிப்புகள் ஏற்படும்? சைவ உணவாளர்கள் அதை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம்? விட்டமின் B twelve என்பது உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் அவசியமான சத்தாகும். இதன் பற்றாக்குறை பல்வேறு உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பொதுவாக சைவ உணவுகளில் இந்த விட்டமின் இல்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படியெனில் விட்டமின் B twelve குறைந்தால் எந்த உடல் நல கோளாறுகள் ஏற்படும்? வாழ்க்கையின் எந்த நிலையிலும் இந்த விட்டமினின் தேவை அதிகமாகும். விட்டமின் B twelve அதிகம் உள்ள உணவுகள் எவை? சைவ உணவாளர்கள் தங்களுக்கு தேவையான விட்டமின் B twelve ஐ எப்படி பெற முடியும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விட்டமின் B twelve அல்லது கோபாலமின் என்பது விட்டமின் பி குழுவில் அடங்கும் மிக முக்கியமான சத்து. இது பெரும்பாலும் விலங்கு சார்ந்த உணவுகளில் தான் காணப்படுகிறது. சைவ உணவையே பின்பற்றுகிறவர்களுக்கு உடலுக்கு தேவையான விட்டமின் B twelve ஐ பெற சப்ளிமெண்ட்கள் பயன்படுத்துவது அல்லது பி டுவெல்லும் சேர்க்கப்பட்ட ஃபோர்டிஃபைடு உணவுகளை உட்கொள்வது சிறந்த வழியாகும். விட்டமின் B twelve உடலில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இரத்த சிவப்பு அணுக்கள் உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்வதில் முக்கிய பங்காற்றுகின்றன. அதே நேரத்தில் நரம்பு மண்டலம் சரியாக செயல்படுவதற்கும் விட்டமின் B twelve அவசியம். மேலும் டி என் ஏ உருவாக்கத்திலும் சேதமடைந்த டி என் ஏவை பழுது பார்க்கவும் விட்டமின் B twelve இன்றியமையாததாக உள்ளது என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் விளக்குகின்றனர். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மன்றத்தின்படி பிறந்த குழந்தை முதல் மூணு வயது வரை தினசரி ஒன்று புள்ளி இரண்டு மைக்ரோகிராம், ஆறிலிருந்து எட்டு வயதினருக்கு இரண்டு புள்ளி இரண்டு மைக்ரோகிராம் விட்டமின் B twelve தேவைப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு இதன் தேவையும் அதிகம். வீகன் உணவு முறை பின்பற்றுவோர், லாக்டோஸ் சகிப்புத்தன்மை குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள், தொடர்ந்து சில மருந்துகள் எடுத்துக்கொள்வோர், வயிற்று புற்றுநோய், அல்சர் அல்லது அறுவை சிகிச்சை செய்தவர்கள், நீரிழிவு நோய்க்கு மருந்துகள் எடுத்துக்கொள்வோர் ஆகியோருக்கு B twelve பற்றாக்குறை அதிகம் ஏற்படும் அபாயம் உள்ளது. விட்டமின் B twelve நரம்பு மண்டலம் மற்றும் இரத்த சிவப்பு அணுக்களுக்கு அவசியமானதால் இதன் குறைபாடு பெர்னீஷியஸ் அனீமியா, தலை சுற்றல், பலவீனம், மூச்சு திணறல், நரம்பியல் பிரச்சனைகள், இருதய நோய் அபாயம் போன்றவற்றை ஏற்படுத்தும். குறிப்பாக நாலிலிருந்து பத்தொன்பது வயதினருக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இது அதிக பாதிப்பை உண்டாக்கும். காய்கறிகள், பழங்கள், கீரைகளில் B twelve இல்லாததால் இது விலங்கு சார்ந்த உணவுகளில் மட்டுமே கிடைக்கிறது. பால், தயிர், முட்டை சாப்பிடும் சைவ உணவாளர்களுக்கு குறைபாடு ஏற்படாது. மாமிசங்களில் குறிப்பாக மாட்டிறைச்சி, ஈரல், ஆட்டிறைச்சி, சால்மன், சூறை, காணாங்குளுத்தி போன்ற மீன்களில் B twelve அதிகம் உள்ளது. உணவில் பெற முடியாதவர்கள் மாத்திரைகள் மூலம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். வீகன் உணவு முறையை பின்பற்றுவோர் B twelve சேர்க்கப்பட்ட செரல்கள், நான் டெய்ரி பால் வகைகள், செயலிழக்கப்பட்ட ஈஸ்ட் ஃபிளேக்ஸ் போன்ற செறிவூட்டப்பட்ட உணவுகளை தொடர்ந்து உட்கொள்வது அவசியம் என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள்.